நேற்று என்ன பார்த்து வந்தோம் என்றால், மாதாவின் தீர்க்க தரிசனம் செய்தி என்பது பாத்திமாவில் is not just a warning to the world, it is about the indictment of certain men in power. அதை குறித்து பார்த்தோம். அந்த பீப்புள், அந்த மக்கள், அதாவது திருச்சபைக்குள் சில தேவையில்லா நபர்கள் பதவி பெற்றவர்களாக வந்து விடுவார்கள் என்று மாதா கொடுத்த தீர்க்க தரிசனத்தில் அந்த நபர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்றால், அவர்கள் கிறிஸ்துவிடமோ சிலுவையிடமோ பிரமாணிக்கமாக இல்லாமல் வேறொன்று மீது பிரமாணிக்கம். வேறொன்றுன்னு நமக்குலாம் தெரிஞ்சதுதான், ப்ராஸ்பரிட்டின்னு சொல்றோம். காஸ்பிள் ஆஃப் ப்ராஸ்பரிட்டி தமிழாக்கம் செய்யும் போது ஆசீர்வாத நற்செய்தி, சிலுவை நற்செய்தி, ஆசீர்வாத நற்செய்தி என்று இரண்டு விதமாக பிரிக்கலாம். வளமை நற்செய்தி என்றால் அநேகருக்கு புரிவதில்லை. ஆனால் ஆசீர்வாத நற்செய்திக்கு பிரமாணிக்கமாக இருப்பவர்கள் உள்ளே நுழைந்து விட்டார்கள், பதவியில் வந்து விட்டார்கள். அந்த பதவியை பயன்படுத்தி என்ன செய்தார்கள் என்றால் அருங்கொடை இயக்கத்தை அங்கீகரிக்கிறார்கள். இந்த அங்கீகாரத்தின் மூலமாக என்ன நடக்கிறது என்றால், நாம் நற்கருணை ஆண்டவரை மறந்து சிலுவையையும் ஏற்க மறுத்து வெளியேறுகிறோம் என்று நேற்று பார்த்தோம். These men who the prophecy calls the counterfeit shepherds. இப்ப அடுத்து என்ன பார்க்கிறோம்னா, இந்த மாதிரி பதவியில் ஏறியவர்கள் திருச்சபைக்குள் இருந்து கவுண்டர்ஃபீட் ஷெப்பர்ட்ஸாக இருக்கிறார்கள். அதாவது மேய்ப்பர்கள், உண்மையான மேய்ப்பர்கள், போலி மேய்ப்பர்கள் என்று சொல்லலாம். இவர்களெல்லாம் போலி மேய்ப்பர்களாக இருக்கிறார்கள் என்று இந்த தீர்க்க தரிசனம் சொல்கிறது. அதனால இதை எடுத்துக்கிட்டு இருக்க என்னன்னா, இதில் உள்ள வார்த்தைகள்லாம் தியானித்து பார்க்க வேண்டிய வார்த்தைகள். மூன்றாவது ரகசியத்தில் உள்ள வார்த்தையெல்லாம் நேரடியாக எடுத்துக்கிட்டு போய் ஒரு தன்னை நெத்தியிலே போலி மேய்ப்பன் நான் என்று எழுதி கொண்டு யாரும் அழைவதில்லை. அவர்கள் தங்களை வந்து மறைத்துக் கொள்வார்கள். பாருங்க, அதே மாதாவுடைய வார்த்தையில சொன்னா, they do not preach heresy in the open. They twist it gently in doctrine, in culture, in liturgy. They raise statues to the earth. Statues, actually அந்த இடத்துல idols. நம்ம CCC 2779 படி இது மாதிரி செய்வதெல்லாம் சிலை வழிபாடு. பாருங்க, அந்த திருப்பி தெளிவாசிக்கிறேன். These men who the prophecy calls the counterfeit shepherds have operated quietly, methodically. They do not preach heresy in the open. What is a heresy? தப்பறை.
இவர்கள் என்ன செய்கிறார்கள்? தப்பறையை வெளிப்படையாக 10 பேர் தெரிகிற மாதிரி அவர்கள் போதிப்பதில்லை. மாறாக என்ன செய்கிறார்கள் என்றால், they twisted gently in doctrines. அதாவது டாக்ட்ரின் அப்படின்னா நம்முடைய கோட்பாடுகள். இந்த கோட்பாடுகளை அப்படி லைட்டா ட்விஸ்ட் பண்ணிடுறாங்க. ட்விஸ்ட்னா திருகி லைட்டா திருப்பி விடுறாங்க அப்படி வச்சுங்க. இல்லாட்டி தமிழ்ல வேறு மாதிரி மாற்றி அமைத்து விடுகிறார்கள். ஜென்ட்லி, ஜென்ட்லினா அப்படி மாற்றி அமைப்பதே தெரியாத விதத்தில் மாற்றி அமைத்து விடுகிறார்கள். ரொம்ப கஷ்டம். எது கஷ்டம்? இது ஒரு தப்புன்னு கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். அருங்கொடை இயக்கம், குறிப்பா அருங்கொடை இயக்கம் மட்டும் தப்பறை அல்ல. இன்னொன்னு என்ன, அந்த ப்ராக்ரஸிவ் அப்ரோச்னு சொல்றாங்க. இந்த ப்ராக்ரஸிவ் பிரீஸ்ட், ப்ராக்ரஸிவ் ரிலிஜியஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். இவர்கள் ஒரு பக்கம், இன்னொரு ட்ரெடிஷ்னலிஸ்ட் ரிலிஜியஸ் அப்படின்னு இன்னொரு பக்கம். ரெண்டு பேருக்கு இடையில தான் போர் நடக்கிறது. எல்லாம் நேற்று பார்த்தோம். அப்ப இந்த ப்ராக்ரஸிவ்னு சொல்லிக்கிறாங்களே தங்களே, நீங்களாம் பழமைவாதி போடா, நீங்களாம் மட்டால், நாங்க தான் வந்து ப்ராக்ரஸிவ் முற்போக்கு சிந்தனை உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குருக்கள் அவர்களுக்கு பெருமை தேடிக்கொள்ளும் விதத்தில் ஒரு தப்பறையை வெளிப்படையாக போதிக்காமல் லைட்டா அந்த கோட்பாடுகளை எல்லாம் மாற்றி அமைத்து செயல்படுகிறார்கள். அதுபோன்று என்ன செய்வார்கள் என்றால், இன் கல்ச்சர் அதையும் ட்விஸ்ட் பண்ணிடுறாங்க, கலாச்சார பாணியையும் ட்விஸ்ட் பண்ணிடுறாங்க. In liturgy they raise statues, idols to the earth in liturgy. இது ரொம்ப ஒரு இந்த மாதிரியான ஒரு விஷயம். எது மாதிரினா, நாம் சொல்ல தவித்த வார்த்தைகள் எது என்றால் லிட்டர்ஜி. மற்ற சபையெல்லாம் பார்த்தால் என்ன சொல்வார்கள் என்றால், அவர்களிடம் லிட்டர்ஜி இல்லை. லிட்டர்ஜினா என்ன? ரிட்டன் பிரேயர், எழுத்து வடிவில் உள்ள ஜெபம் தங்களிடம் இல்லை. நீங்கள் தான் கத்தோலிக்கர்கள் எழுத்து வடிவில் வைத்துக் கொண்டு உண்மையான ஜெபம் சொல்லாமல், அதாவது சொந்த ஜெபம் சொல்லாமல் எழுதி வச்சதை போய் வாசிக்கிறீங்க, அதெல்லாம் ஜெபமா என்று நம்மை பார்த்து கிண்டல் செய்வார்கள். இந்த கிண்டலை ஏற்றுக்கொண்டு இங்கே உள்ள சில குருக்களும், அதுக்கு உதாரணம் சொன்னேன் அல்லவா, இந்த வேளாங்கண்ணி குரு சி. இருதயராஜ் அவர்களும் அவர்கள் போன்ற மற்ற குருக்களும் சேர்ந்து கொண்டு சொந்த ஜெபம் சொல்லுங்க, மனப்பாட ஜெபம் சொல்லாதீங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப அதுதான் சின்ன ட்விஸ்ட் இன் லிட்டர்ஜி அப்படின்னு என்னன்னா, அதுல இதுவே பெரிய டாபிக், ஆனா சுருக்கமா சொல்ல பார்க்கிறேன். ட்விஸ்ட் இன் லிட்டர்ஜி அப்படின்னா இப்ப வந்து மற்ற சபையில பாருங்க, அவங்க லிட்டர்ஜி இல்லாமல் இருக்க முடியாது. அது எழுதப்பட்ட ஜெபம் இல்லாமல் அவர்களால் அந்த சபையை நடத்த முடியாது. இதுதான் உண்மை. ஏன்னா மக்கள் அந்த லிட்டர்ஜியை நோக்கி தான் அங்கே செல்கிறார்கள். இங்கே அருங்கொடை இயக்கம் ஏற்றுக்கொள்வதும் அதான். என்ன லிட்டர்ஜி என்றால், ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு சமம். எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா அந்த ஒரு முறை பாடுகிறீங்களா, எதை பாடுறீங்க? எழுதி வச்ச ஜெபத்தை தானே பாடுறீங்க. அப்ப எழுதி வச்ச ஜெபம், அதுதான் பெந்தகோஸ்து பாடல், அதாவது பர்க்மான்ஸ் பாடல், இதெல்லாம் சொல்றோம் அல்லவா? அதெல்லாம் என்னன்னா, அதெல்லாம் எழுதி வைத்து பாடப்படும் ஜெபங்கள், சொல்லப்படும் ஜெபங்கள்.
எழுத்து வடிவில் உள்ள ஜபங்கள். அவர்களுக்கு அது இல்லை என்றால் அந்த சபை நடக்காது. அந்த பாட்டு தான் அவங்களை வந்து அந்த கைத்தட்ட வச்சு குதிக்க வச்சு அவங்களை தூங்க விடாம செஞ்சு பொழுதுபோக்கு. சினிமாவில போய் கைத்தட்டி பார்க்கிறோம் அல்லவா? ஏன் பொழுது போகும்பொழுது கைத்தட்டுகிறோம், சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறோம். அதுபோன்று அவர்களுக்கு அந்த எழுதப்பட்ட ஜபங்களை சொல்லும் பொழுது சந்தோஷம் வர வேண்டும் என்பதற்காக கைத்தட்டி அவர்கள் பொழுதுபோக்காக செய்கிறார்கள். அதுக்கு உறவு கேட்கும் நோக்கத்தில் செய்யவில்லை. அதுபோன்று நம்மை நாமும் செய்தால் பாருங்க, அதே ஜபத்தை நாமும் செய்தால் அவர்களுடைய ஜபம் என்ன? எனக்கு உறவு வேண்டாம், எனக்கு வந்து உலக தேவைகளை ஊனியல்பு இச்சைகளை பூர்த்தி செய்து தர வேண்டும். ரோமையர் 8 5, 6ல இருந்து 8 வரைக்கும் வேணாலும் பார்க்கலாம். அதுல ஊனியல்பு தேவைக்காக ஜெபிப்பவர்களுக்கு வருவது சாவு என்று தெளிவாக சொல்லப்படுகிறது. இந்த சாவு தரும் ஜபத்தை நாம் சொன்னால் சிலை வழிபாடு செய்யும் பொழுது என்ன தண்டனை எனக்கு கிடைக்குமோ அதே தண்டனை இந்த பாடலை பாடும்பொழுதும் கிடைக்கும். எப்படி லைட்டா ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க. எப்படி லைட்டா ட்விஸ்ட் பண்ணிடுறாங்க லிட்டர்ஜினா, அதுல என்ன இருக்கு தவறு இருக்கிறது, அதுவும் திருவுளியத்தை தானே சொல்கிறது அப்படின்னு ஒரு வாதம், அது ஒரு ட்விஸ்ட். இன்னொன்னு என்ன, பர்க்மான்ஸ் பாட்டு பாடக்கூடாதுன்னு சொன்னா அவர் இங்க இருந்து எழுதினது தானே நான் பாடுறேன், அவர் போன பிறகு போடுறதை நான் இந்த பாடல இல்ல, அது ஒரு ட்விஸ்ட். ஆனா அவர் இருந்து எழுதினா இல்லாம எழுதினா அந்த ஜபம் வந்து உறவு கேட்காத ஜபம். அது இருந்து தவறு செய்தார், அதே தவறை வெளியேறிட்டால் தவறு இல்லையா என்று ஆகிவிடுமா? இல்லை. இருக்கும்போதும் அவர் உறவு கேட்கவில்லை, வெளியில் போன பிறகு உறவு கேட்கவில்லை. இருக்கும்போது உறவு கேட்டிருந்தால் வெளியே போயிருக்க மாட்டார். இன்னைக்கு அவருக்கு தெரியாது உறவு கேட்டு இருப்பதுதான் கத்தோலிக்க திருச்சபை என்று தெரியாது. உறவு என்றால் என்ன? போப்பாண்டவர் இல்லாமல் உறவு கிடைக்காது. ஏன்னா போப்பாண்டவர் மட்டும்தான் அந்த அதிகாரத்தை பெற்றிருக்கிறார், உறவு தரும் அதிகாரத்தை பெற்றிருக்கிறார். அப்புறம் இல்லாம இவர் போய் எங்க இருந்து சொல்லி உறவு பெற முடியும்? முடியாது. They follow only liturgy, they don't have the apostolic right. அதான் அப்போஸ்தலிக் சர்ச்னு சொல்றோம். அப்போஸ்தலிக் என்ன? அனுப்பப்பட்ட, அதிகாரம் கொடுத்து அனுப்பப்பட்ட அப்படி வச்சுங்க. அந்த அதிகாரம் கொடுத்து 12 அப்போஸ்தலர்களை அனுப்புகிறார். அதில் ஒருவர் தான் தனக்கு வாரிசுகளை தேர்ந்தெடுக்கிறார். அவர்தான் பேதுரு ராயப்பர் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலர்கள் ஒருவர். அந்த பேதுருவிடமிருந்து அதிகாரம் பெற்று பெற்று வந்த ஒரு போப்பாண்டவர் இல்லாமல் யாரும் இங்கே உறவு தர இயலாது. உறவு தருவதற்கான சபை நடத்த இயலாது. அவர்கள் கிறிஸ்தவ சபை நடத்தலாம், ஆனால் உறவு தரும் சபையை அவர்களால் நடத்த முடியாது. எனவே அவர்களுடைய ஜெபத்தை நாம் ஜெபித்தால் அவர்கள் செய்த அதே பாவம் என்ன? எனக்கு போப்பாண்டவர் வேண்டாம், எனக்கு உறவு வேண்டாம் என்றெல்லாம் சொன்னார்கள் அல்லவா, அதே பாவத்தை நாமும் செய்கிறோம். அதுதான் பர்த் போஸ்ட் பாட்டு பாடக்கூடாது, எக்லேசியல் யூனியனில் இல்லாத பாடல்கள் அப்படின்னு சொல்வார்கள் கத்தோலிக்க திருச்சபை வார்த்தைகள். எக்லேசிய யூனியன் அப்படின்னா இதுதான் ஒன்லி யாரெல்லாம் அந்த உறவை நம்புகிறார்களோ அவர்கள் தான் எக்லேசியான திருச்சபையுடைய யூனியன் அதோடு ஒன்றித்து இருப்பவர்கள். இந்த நம்பிக்கை இல்லாதவர்கள் திருச்சி விட்டு வெளியேறியவர்கள். அவர்கள் பாடலை நாம் பாடக்கூடாது. ஏன்னா அது அவர்களுடைய லிட்டர்ஜி. அப்ப நம்முடைய லிட்டர்ஜி இருக்கிற இடத்துல குறிப்பா திருப்பலியில நமக்கு ரோமன் மிசல் என்ற ஒரு புத்தகம் தரப்பட்டிருக்கிறது. எப்படி தரப்பட்டிருக்கிறது என்றால், இதைதான் உலகத்தில் உள்ள அனைத்து குருக்களும் கத்தோலிக்க குருக்களும் இதைதான் கடைபிடிக்க வேண்டும், இதில் உள்ள வார்த்தைகள் தான் பயன்படுத்த வேண்டும், அந்த வார்த்தை எந்த மாற்றமும் செய்யக்கூடாது என்று நமக்கு ஒரு லிட்டர்ஜி திருச்சபை கொடுத்திருக்கிறது. இந்த லிட்டர்ஜியை லைட்டா மாற்றிவிட்டால் அது சிலை வழிபாடாக மாறிவிடுகிறது. எப்படின்னா, ஒரிஜினல் ரோமன் மிசில் என்ன செய்கிறது என்றால், உறவு கேட்கும் ஜபத்தை சொல்லி வருகிறது. நீங்க வேணா ஒன்னும் ரொம்ப ஃபுல்லா ஃபாலோ பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரே ஒரு ஜபத்தை தினமும் ஃபாலோ பண்ணி பாருங்க. என்னன்னா, நன்மை வாங்கின பிறகு இறுதியில் சொல்லப்படும் அந்த ஜபிப்போமாக என்ற ஜபம் இருக்கிறது அல்லவா, அந்த ஜபத்தில் தினமும் ஒரு கருத்து நற்கருணை குறித்து கூறப்படும். அதான் நம்மளுடைய லிட்டர்ஜி. அந்த கருத்து தான், அந்த ஜபம் தான் நாம் கேட்கும் செயலாக மாறுகிறது. அப்ப இடையில இவங்க ஒரு பாட்டு பாடிடுறாங்க அந்த திருப்பலியில. எந்த பாட்டு? குறிப்பாக பெர்க்மான்ஸ் பாட்டு. பெர்க்மான் பெந்தகோஸ்து பாட்டு தான் அது. பெர்க்மான்ஸ் பெந்தகோஸ்து பாட்டிலே உட்பிரிவாக இருப்பது பெர்க்மான்ஸ் பாட்டு. அப்ப பெர்க்மான்ஸுடைய பாடலை பாடிவிட்டால் நான் ரோமன் மிசலை கடைபிடிக்கவில்லை, என்னுடைய கத்தோலிக்க திருச்சபையின் லிட்டர்ஜியை நான் கடைபிடிக்கவில்லை, நான் ஏதோ ஒரு புது லிட்டர்ஜி எழுதிவிட்டேன் என்று பொருள்பட்டு சாத்தான் என்ன சொல்வான் என்றால், இவர்கள் காணும் இந்த திருப்பலி கேட்கும் செயல் இல்லை ஆண்டவரே, இது உடன்படிக்கையாக மாறாது ஆண்டவரே, ஏனென்றால் இவர்கள் உடன்படிக்கை கோரிக்கை வைக்கவில்லை, உடன்படிக்கை வேண்டாம் என்ற ஜபத்தை சொல்கிறார்கள். அதுக்கப்புறம் வந்து அதை இதெல்லாம் சேர்த்து சொல்றது வந்து பொருளற்று, அதாவது உண்மையிலேயே மனதில் இல்லாமல் அவர்கள் வந்து அந்த வாசிக்கும் செயலை செய்கிறார்கள், ஜப செயலை செய்யவில்லை, வாசிக்கிறார்கள் என்றாகிவிடும். வாசிப்பது வேறு, அந்த ஜபத்தை சொல்வது என்பது வேறு. வாசித்து என்னன்னா, அந்த இதுல ஒரு படத்துல வரும், இந்த படம் என்னன்னு தெரியல, விஜய் படத்துல இந்த கல்வியை கலவி அப்படின்னு ஒருத்தன் வாசிப்பான் இல்லையா? அந்த மினிஸ்டரை பார்த்து கல்வி அமைச்சரை கலவி அமைச்சர் என்று வாசிக்கும் பொழுது அனைவரும் சிரிப்பார்கள். ஏன்? ஏன்னா அவன் புரிஞ்சே படிக்கல, அவன் வந்து புரியாமல் மனப்பாடம் செய்து வந்து வாசித்தான். ஆனால் பாருங்க, என்னன்னா அவன் வந்து அவனுக்கு தெரியாமல் அவன் செய்திருந்தாலும் அந்த அமைச்சர் கோபித்துக் கொள்வது தானே.
சரியா? அதுபோன்று கடவுளிடம் நாம் புரிந்து சொன்னாலும் புரியாமல் சொன்னாலும் அது ஒரு அர்த்தம் ஒன்றுதான். ஆனால் புரியாமல் சொல்பவனுக்கு மீட்பு உண்டா? அவங்க நான் தெரியாம தானே சொன்னேன் அப்படின்னு சொன்னால், தெரியாமல் சொன்னால் மீட்பு கிடைக்குமா? இதை நாளை பார்ப்போம்.